உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
சந்தோஷத்தினால உலகத்துக்கே சந்தோஷத்தை கொடுத்து கொண்டு இதுதான் எனக்கு சமாதானம், இதுதான் எனக்கு சந்தோஷம்னு சொல்லி இருந்த அந்த பெண் மற்றவர்களை குற்றப்படுத்த வேண்டும், நான் இயேசு கூட இருக்கிறேன், நான் தான் பெரிய ஒரு பாக்கியவான் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த மனுஷன், நான் இயேசுவை பார்த்தா போதும், இயேசுவுடைய பாதத்தை தொட்டா போதும்னு நினச்ச அந்த பெண், ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை வேதத்தில் நம்ம பார்க்கலாம். அன்பானவர்களே, அவள் உணர்ந்து கொண்டாள், இந்த உலகம் சமாதானத்தை கொடுக்காது, இந்த உலகம் சந்தோஷத்தை கொடுக்காது, இந்த உலகம் ஒரு பொழுதும் நம்மை திருப்தியாக நடத்தாது என்று சொல்லி, தேவனே என்னை நீ நடத்தும் என்று சொல்லி இயேசுவின் பாதத்திலே வந்து கழுவி சுத்திகரித்து தன்னை ஒப்பு கொடுத்தாள். இயேசு என் கூட இருந்தால் போதும், ஏன் இயேசு என் வீட்டுக்கே வந்துட்டார், இயேசுவுக்கே நான் தான் சாப்பாடு கொடுக்குறேன், இவன் பாவி, இவ கெட்டவ, இவ அப்படி, இவ அப் இவன் அப்படி என்று சொல்லி மற்றவர்களை புறம் கூறின அந்த மனிதன் அங்கு வெட்கப்படுத்தப்பட்டான், குற்றப்படுத்தப்பட்டான். குற்றப்படுத்தப்பட்ட அந்த மனிதனுடைய வாழ்க்கை புரட்டி போடப்பட்டது. இயேசு எல்லோரையும் சிநேகிக்கிறார் என்கிற ஒரு உண்மையை அவன் தெரிந்து கொண்டான். அவன் அதிகமாய் அவள் நேசிக்கப்பட்டாள். அவன் அதை கண்ணார கண்டான். இன்றைக்கு கூட ஒதுக்கப்பட்டு மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு குற்றப்படுத்தப்பட்டு நான் தவிக்கிறேன் என்று சொல்லுகிற என் ஜனமே, நீ கவலைப்படாதே. நமக்காக ஆறுதல் செய்ய ஒருவர் உண்டு, என் ஆண்டவராகிய இரட்சகர் உண்டு. என் தெய்வம் நம்மை நிச்சயம் சமாதானத்துக்குள்ளே நடத்துவார். அன்பு தெய்வமே, எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பலப்படுத்தி வழிநடத்தி ஆசீர்வதியும். உம்முடைய கண்ணீரால் உம்முடைய பாதத்தை துடைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே.